வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ராகு மற்றும் கேது பகவான், அதாவது நிழல் கிரகங்கள் சொல்லக்கூடிய, இப்போ ராகு வந்து லக்னத்தில் ஒரு வீட்டில் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை விரிவுபடுத்துவார், எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். இதே மாதிரி இன்னொரு கிரகம் என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணுவார்? குரு வந்து எக்ஸ்பேன்ஷனுக்கான கிரகம். அதே வந்து அந்த வீட்டின் பலாபலன்கள், அந்த வீட்டுடைய ஃப்ரூட்ஸ், அதாவது என்ன ஆட்ரிபியூட்ஸோ அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். இதே கேது அல்லது சனி பகவான் இருக்குது ஏதோ ஒரு கட்டத்தில் ராசியில் அப்படின்னா அந்த வீட்டின் பலன்களை ஷ்ரிங்க், சுருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கல்வி ஸ்தானத்தில் கேது அல்லது சனி இருந்தால் கல்வி மந்தமாக இருக்கும், இல்லை ஏதாவது தடை தாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி கல்வி ஸ்தானத்தில் ராகு அல்லது குரு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா கல்வி கல்வியில் வல்லவராக இருப்பார், அகாடமிக் குவாலிஃபிகேஷனாக நல்லாயிருக்கும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் தரும். அதே மாதிரி லக்னத்தில் இருந்தாலும் அறிவு, சிந்தனை எல்லாத்தையுமே விரிவுபடுத்துவார் ராகு. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் எல்லா வகையான மக்கள் கூடயும் பேசி பழகக்கூடிய ஆற்றலை தருவார். குரு இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும் திக்பலம், சிந்தனையில் குரு இருப்பது நல்லது. அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் வருவாய் ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல வருவாய், பெரிய குடும்பமாக இருக்கும். மாறாக கேது இருந்தால் குழப்பங்கள், இந்த மாதிரி தாமதங்கள்லாம் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.